பரம்பரை பொக்கிஷம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். எந்த சாமியை தான் நான் வணங்குறது? எவ்வளோ சாமிகள் இருக்காங்க. அதுவும் இந்து மதத்துல எல்லாமே தெய்வம் தான் நமக்கு. மரமும் கடவுள், இயற்கையும் கடவுள், செடியும் கடவுள், பூவும் கடவுள், டேபிள் சேர் எல்லாத்தையுமே வணங்கக்கூடிய ஒரு மதம் தான் நம்மளுடைய மதம் இல்லையா? ஆயுத பூஜைக்கு கத்தி முதல் கொண்டு வீட்டில் இருக்கிற கதவு வரைக்கும் எதையும் விடுறதில்ல, எல்லாத்துலேயும் பட்டை போட்டு வச்சிருவோம். என்னதான் நாம விழுந்து விழுந்து வணங்கினாலும் பாருங்களேன், யாராவது சிலர் நம்ம பத்தி பின்னால பேசிக்கிட்டே இருப்பாங்க. நாம ஒழுங்கா ஒரு கம்பெனில வேலை செஞ்சு நமக்கு ப்ரொமோஷன், நம்மளுடைய வேலையை பார்த்து நாம ஒழுங்கா உழைக்கிறத பார்த்து ப்ரொமோஷன் வாங்கி இருந்தாலும் அதை பத்தி பேசுறதுக்கும் நாலு பேர் இருப்பாங்க. நம்மை பற்றி ஏதாவது தவறாக பேசிக்கிட்டே இருக்கிறவங்க இருந்துகிட்டு தான் இருப்பாங்க. அப்போ எல்லாருக்கும் போய் நம்ம பதில் சொல்லணும் அப்படின்றது நேரம் இல்லை. நாம் ஆர்கியூ பண்ணலாம், ஆனா ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் நம்மளால பதில் சொல்ல முடியாது இல்லையா? அப்ப இதற்கு என்ன பண்றது அப்படின்னா, மலர் மருத்துவத்தில் இதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு தீர்வு உண்டு. லண்டன் மலர் மருத்துவத்தில் ரெண்டு மூணு மலர் தேவதைகள் இருக்காங்க. என்னை பற்றி உங்களை பற்றி யாராவது தேவையில்லாமல் பின்னால பேசுறவங்களா இருந்தா, தரக்குறைவாக பேசுபவர்களாக இருந்தால் அவர்களுடைய மனம் மாறுவதற்கு மலர் மருந்துகள் உபயோகப்படும். இப்போ தெய்வத்துல நான் எந்த தெய்வத்தை வணங்குறது அப்படின்னா, அற்புதமான devi varahi devi. இப்போ varahi வழிபாடு பாருங்களேன், சவுத்துல இப்போ தென்னிந்தியால நிறைய varahi வழிபாடு ரொம்ப பிரபலமா இருக்கு. varahi அஷ்டோத்திரம், varahi சஹஸ்ரநாமம், பஞ்சமி வாழ வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி கால வழிபாடு, வாராகிக்கு இப்ப நிறைய வழிபாடுகள் நடந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா, தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜ சோழனுக்கு அவரே போருக்கு போறதுக்கு முன்னால வாராகிய வழிபட்டாருன்னு சொல்லுவாங்க. varahi தான் பன்றி ரூபத்தில் வந்து இந்த இடத்துல கோவில் கட்ட சொன்னாங்க. அந்த இடத்துல மறைந்ததால் இன்றைக்கும் தஞ்சை பெரிய கோவில்ல அந்த இடத்துல வாராகிக்கு ஒரு சின்ன சன்னதி உண்டு. அப்ப நாம தஞ்சை பெரிய கோயிலுக்கு போனாலும் உள்ள இருக்கிற சிவபெருமானை வணங்குவதற்கு முன்னால வாராகியை வழிபட்டுட்டு போறோம் போகணும் அப்படின்றது எத்தனை பேருக்கு தெரியுது? நிறைய பேர் பார்க்கவே மாட்டேங்கிறோம். நீங்க எவ்வளவு பெரிய கோவிலுக்கு போனாலும் அந்த இடத்திற்கு சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லி யாரும் இருப்பாங்க இல்லையா? எப்படி திருப்பதிக்கு போறவங்க வராக பெருமானை பார்க்கணுமோ அதே மாதிரி தஞ்சை பெரிய கோயிலுக்கு போறவங்களும் varahi தாயை பார்க்கணும். இந்த வாராகியை வணங்குவதால் எனக்கு என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா, என்னை பற்றி யாராவது பேசினால், varahi உபாசனை செய்பவர்களை யாராவது தவறாக பேசினால் அவங்கள தண்டிக்கிறது யாரு? varahi. என்னை பற்றி யாராவது தவறா பேசினா நான் தண்டிக்கிறதை விட varahi உபாசகர்களை பற்றி பேசினால் varahi தண்டிக்கிறது எப்படி இருக்கும் பாருங்க. அந்த குடும்பம் எப்போ தலை தூக்கும் அப்புறமா இல்லையா? varahi உபாசகர்களிடம் வாய் கொடுக்காதே அப்படின்னே சொல்லுவாங்க. அதனால நம்மை பற்றி யாராவது, என்ன மேடம் நான் நல்லதுதான் செஞ்சிட்டு இருக்கேன், எப்ப பார்த்தாலும் யாராவது என்னை ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, எனக்கு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கன்னா சைலண்டா varahi கிட்ட சரண்டர் ஆயிடுங்க. உங்களுடைய மனம் அமைதியுடன் varahi கிட்ட நீங்க தஞ்சம் சரணாகதி அடைந்தால் அவங்க பார்த்துப்பாங்க. நாம யாரையுமே வந்து திருப்பி அடிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. ட்ரை பண்ணி பாருங்க. அற்புதமான devi varahi devi. பஞ்சமி வழிபாடு ரொம்ப அற்புதமான வழிபாடு. பஞ்சமியில வாராகியை வணங்குவது மிகவும் விசேஷம். வாராகியை வணங்குறதுக்கு நான் அந்த கோவிலுக்கு போகணுமா இந்த கோவிலுக்கு போகணுமா அப்படின்றத விட உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு varahi கோயிலுக்கு முதல்ல போங்க. அதன் பிறகு அந்த எந்த கோவிலை கோவில்ல இருக்கிற தேவியே உங்களை கூப்பிடுவாங்க. அப்புறம் அந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வரலாம்.